மகாநதி சீரியலை பொறுத்தளவு இனிய எபிசோடில் நம்ம சாரதாவுக்கு வந்து பார்த்திங்கன்னா கல்யாணம், அதாவது மேரேஜ் சர்டிஃபிகேட் இல்லை இல்லையா, அதனால் எல்லாருமே கூப்பிட்டு வந்து கேட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. சரி அதுதான் இல்லைனாலும் பரவாயில்ல, கல்யாணத்துக்கு எடுத்துக்கிட்ட ஃபோட்டோஸ்லாம் இருக்கா அப்படின்னு சொல்லி விஜய் கேட்க, இல்லை அந்த காலத்துலலாம் எங்கே ஃபோட்டோலாம் எடுத்தாங்க அப்படின்னு சொல்ல, உடனே கங்கா இருந்துக்கிட்டு என்னம்மா அந்த காலம் அந்த காலங்கிற, 30 வருஷத்துக்கு முன்னாடி தானே கல்யாணம் பண்ணுனேன், அப்போல்லாம் ஃபோட்டோ தான் எடுத்துக்கிட்டு தானே இருந்தாங்க அப்படின்னு கேட்க, ஒரே ஒரு ஃபோட்டோ நம்ம வீட்டில் ஹாலில் தொங்குனுச்சு இல்லையா கல்யாண ஃபோட்டோ, அது ஒன்று தான் இருந்துச்சு அப்படின்னு சொல்ல, அப்போ அந்த ஃபோட்டோ போதுமே அப்படின்னு கேட்க, அன்னைக்கு தான் ஃபோட்டோவெல்லாம் இடித்து தள்ளுறப்ப அதையும் கீழே இடித்து தள்ளியாச்சுல அப்படின்னு சொல்ல, இப்போ கல்யாணம் ஆனதுக்கான ஆதாரமே இல்லை. ஸோ கண்டிப்பாக அந்த ஆதாரம் கிடைச்சா தான் எதாக இருந்தாலும் பண்ண முடியும் அப்படிங்கிற மாதிரி வந்து பார்த்திங்கன்னா வேறு வழியே இல்லாமல் அவங்களோட சேர்ந்து இங்கேயே அவங்களும் இங்கே தங்க வைக்கிற மாதிரி ஆயிடுது. இந்த பக்கம் காவேரியோட பாட்டி என்னடானா நேராக போயிட்டு அந்த கிருஷ்ணா சிந்து கிட்ட வந்து ரொம்ப குழஞ்சி குழஞ்சி நல்ல விதமாக பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. இதை காவேரி பார்த்துட்டு ரொம்பவுமே கோவப்படுறாங்க. இந்த பாட்டி பாரு என்ன வேலை பார்த்துக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் வந்து நம்ம கங்கா காவேரி இவங்க ரெண்டு பேருமே விஜய் கிட்ட என்ன பண்ணலாம் அப்படின்னு டிஸ்கஸ் பண்ணுறப்ப, இப்போ ஒன்றுமே பண்ண முடியாது, பாதி பங்கை கொடுத்தே தான் தீரணும், அப்படின்னா தான் பிரச்சனை சால்வ் ஆகும் அப்படின்னு நம்ம விஜய் சொல்ல, இல்லை இல்லை அதெல்லாம் கொடுக்கவே முடியாது, இந்த வீட்டை மீட்கிறதுக்காக எனக்கு கல்யாணத்துக்கு சேர்த்து வச்சுருந்த எல்லா நகையும் விற்றாச்சு, அது எப்படி நான் நகையும் நான் பறி கொடுக்கணும் வீட்டையும் பறி கொடுக்கணுமா, அதெல்லாம் முடியவே முடியாது, இந்த விஷயத்தை இப்படியே ஆற போடலாம், எனக்கு என்னமோ இதுக்கு பின்னாடி பசுபதி இருப்பானோன்னு சந்தேகமாக இருக்குது அப்படின்னு கங்கா சொல்ல, எனக்கும் ஒரு டவுட் இருக்குது, சரி இப்பொழுதுக்கு இந்த விஷயத்தை அப்படியே விடுவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. இதுக்கப்புறம் நம்ம விஜய் நேராக அவங்க தாத்தா பாட்டியை பார்க்கறதுக்காக தான் போகிறாப்புல. ஏன்னா பாட்டி வந்து இந்த பிரச்சனையினால பயங்கர கடுப்பில் இருக்காங்க இல்லையா, ஸோ அவங்கள போய் நம்ம விஜய் சமாதானப்படுத்திக்கிட்டு இருக்கிறாப்புல. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் அப்கமிங்கில் என்னதான் நடக்க போகுதுன்னு.